ஹலோ ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்னோட சொன்ன இந்த வீடியோலாம் சொல்ல வாரது, என்னுடைய வீடியோவை நீங்கள் இதுதான் முதலாவது தடவையாக பார்க்குற நபராக இருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வந்து உடனே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு. அடுத்து என்னென்னா வந்து மறக்காமல் பெல் பட்டனை அமர்த்தி விட பாருங்கள். பெல் பட்டனை அமர்த்தி விட்டால் தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். சரிதானே? இங்கே பாருங்கள், நான் இப்போ வந்து இந்த கம்பி மாதிரி இருக்குது முன்னுக்கு அதை வந்து பிடிச்சிட்டு நடந்து கொண்டிருக்கிற வந்து இப்போ என்னென்னா அந்த பிடிச்சிருக்கிற இடத்துல வந்து ஒரு சென்சர் வச்சுருக்காங்க வந்து அந்த இதில் வந்து அந்த மிஷினில். அந்த சென்சர் வந்து என்னென்னா வந்து நம்மளோட ஹார்ட் எத்தனை வீதத்தில் வேலை செய்யுதுன்றது உடனே அந்த டிஸ்பிளேயில் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து இந்த பாருங்கள், சில்வர் கலரில் முன்னுக்கு அந்த நான் இந்த கையை எடுத்துறதை பாருங்கள், ரெண்டு கையும் வச்ச உடனே நம்மளோட ஹார்ட் எத்தனையில் வேலை செய்கிறேன் நாங்கள் டிஸ்பிளே காட்டும். நம்ம நடக்கும்போது சிலாங்களுக்கு வந்து எப்படின்னு சொன்னால் காட்டு வர்த்தக்காரர்கள் இருப்பாங்க. இப்போ எதுவும் வர்த்தக்காரர்கள் இருந்தால் நடக்கும்போது அவங்களுடைய மூச்சு எத்தனையில் வேலை செய்யுன்றதை பார்க்குறதுக்காக அது வச்சுருக்காங்க. உண்மையில் வந்து நல்ல ஒரு சிஸ்டம் ஒன்று இந்த மெஷினில் வச்சுருக்காங்க. வந்து உண்மையாக எல்லாத்தையும் விட பெட்டரானது வந்து மனிதனுக்கு மனிதனோட உடம்புக்கும் ஆரோக்கியத்துக்கு நடைய போல் ஒரு மருந்து எதுவும் இல்லை. உண்மையிலே வந்து நடந்தாலே போதும் நமக்குன்ற மாதிரி இருக்கு. வந்து பாருங்கள், நான் நடந்து முடிய கொஞ்சம் ஓடி பார்க்குறேன் அந்த மெஷினில் வந்து. ஏன்னா எனக்கு ஒரு புதுனம் மாதிரி வந்து இந்த மெஷின் வந்து நான் இது வரைக்கும் நான் வந்து எங்கேயும் ஏறினதும் இல்லை, ஓடினதும் இல்லை. ஆனால் இந்த GyM கிளப்புக்குள்ளே போனதுக்கு அப்புறம் தான் உண்மையிலே வந்து இந்த மெஷினோட அருமை தெரியுது வந்து எனக்கு. வந்து ரெண்டு இடத்துல ரெண்டு ஓடலாம், நடக்கலாம். வந்து அந்த மெஷின் வந்து அந்தளவு நம்ம ஓடி துள்ளி ஓடி போனாலும் அந்த மெஷின் நம்மளை தாங்குது. இப்போ 100 கிலோ 150 கிலோ மனுஷனையும் அந்த மெஷினில் வச்சு நடந்து அவங்க ஓடலாம். அந்த அளவில் அந்த மிஷின் வந்து தாங்கும். அந்த அளவில் இருக்கு. ஒரு ஆட்டங்கட்டம் இல்லாமல் சும்மா நிலத்தில் அப்படியே இருக்கும், நிலம் மாதிரி இருக்குது. அப்படி ஸ்ட்ராங்காக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்கும் உண்மையிலே. நடக்கும்போது சூப்பராக இருக்குது உடம்பு. நம்மளுக்கு நம்மளோட உடம்பு நம்ம சேவ் பண்ணி எடுக்கிறோன்னு சொன்னால் இந்த நடையில் இருந்தாலே போதும். நம்ம அந்தந்த பாரம் தூக்கி GyM அடித்து அந்த பெருசாக இரும்பெல்லாம் தூக்கி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நடையே போதும் உண்மையிலே வந்து சட்டப்படியாக நட. ஆனாலும் நான் பெஸ்ட்டில் வந்து நடக்கணும். நடந்ததுக்கு பிறகு தான் வந்து மாஸ்டர் சொல்லி தந்துருக்குறாங்க வந்து முதல்ல ஜிம்முக்கு போன உடனே நடக்கணும், அதுக்கு பிறகு தான் உடற்பயிற்சி கொஞ்சம் செய்ய வேணும். உடற்பயிற்சி செய்த பிறகு தான் நம்ம பாரம் தூக்கி GyM அடிக்க வேணும். அதுக்குள்ளே இருக்கிற சாமான் எப்படி அந்த மாதிரி ஒவ்வொரு மிஷின்லையும் போய் போய் ஒவ்வொரு எத்தனை எத்தனை கிலோன்றதை நம்ம தூக்கி விளையாடணும். சரிதானே? அதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் நடக்க சொல்லுவாங்க. நான் நாளெல்லாம் ஒரு 20-25 நிமிஷம் நடப்பேன். நான் நடந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை நம்மளோடது இதுக்கு போகிறது. ஆனாலும் சூப்பராக இருக்குது வந்து நடந்து பாருங்கள் நீங்களும் நண்பர்களே. உண்மையிலே வந்து GyM கிளப்புக்கு நீங்களும் போங்க. போனீங்கன்னு சொன்னால் நடக்கிறதா இல்லை அதை தூக்கி அடிக்கிறா இல்லை இதை தூக்கி அடிக்கிறா, உண்மையிலே சட்டப்படி சரவடியான ஒரு சந்தோஷமாக இருக்கும் உண்மையிலே வந்து போனது வந்து. ஏன்னா நான் ஜிம்மில் தான் எனக்கு பெஸ்ட் டைம், அப்படி சந்தோஷமாக இருக்குது உண்மையிலே வந்து. இந்த டிஸ்பிளே பாருங்கள் வந்து 40ல் போய் கொண்டிருக்கேன், 38 36க்கு நான் குறைச்சி வரேன், ஸ்லோவாகிறேன். நான் நடந்து கொண்டிருக்கிறேன். 4.0ல் காமிக்குது. நான் 40 மாதிரி தான் இருக்குது அதில் வந்து. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கம்மி பண்ணிருக்கேன் பாருங்கள்.
நல்லா ஸ்ட்ராங்காக மெஷின் உண்டு உண்மையிலே வந்து. எவ்வளவுக்கு நம்ம ஓடி போகலாம் அப்படி இருக்குது. அழகாக நம்ம மேலே எடுக்கணும்னா எடுக்கலாம், கீழே எடுக்கணும்னா அந்த பதிச்சு வைக்கணும்னா பதிச்சு வைக்கலாம். இப்போ பாருங்க வந்து கேமராவை தள்ளி வச்சுட்டு நான் கொண்டு கேமராவை தள்ளி வச்சுட்டு இப்போ மிஷினில் ஏறுறேன். இப்போ மிஷினை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ நடக்க போகிறோம் பாருங்கள். இதில் ஒரு 3 நிமிஷம் நடப்போம் பாருங்கள். வீடியோ தட்டி விட்டுறான் பாருங்கள். ஓகே, பழைய நபராக நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்கள், லைக் இப்போ கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது வீடியோ, என்ன மாதிரி இருக்குன்றத. புதிய நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமர்த்தி விட பாருங்கள். ஓகே ரைட், இப்போ இந்த மிஷினில் பாருங்கள், ஃபோனை தள்ளி வச்சுட்டு நடக்கிறோம். ஓடலாம், அதில் வந்து ஸ்பீடாக இன்னும் இன்னும் ஸ்பீடாகி எடுக்கலாம் நம்ம. ஆனால் ஒரு அதிசயம் உண்மையிலே வந்து நான் கண்டதில் வந்து என்னென்னா, அந்த ஒரு நடக்கிற மிஷினில் வந்து பாருங்களேன், நம்மட ஹார்ட் எத்தனையில் வேலை செய்யுதுன்றது அந்த முன்னுக்கு சென்சர் வச்சுருக்காங்க கைப்பிடியிலே. நம்ம கை அந்த பிடிச்சிருக்கேன் பாருங்கள், அதை பிடிச்சிட்டு நடக்கிறேன். அப்படி நடக்கும்போது அதில் வந்து சென்சர் இருக்குது. அப்போ நம்மளுக்கு உடனே காட்டி கொடுக்கும் நம்மளோட மூச்சு திணையில் வேலை இதுன்ட்டு. ஹார்ட் வருத்தமாக இருந்தாலும் சரி, அல்ல ஹார்ட் பிரச்சனைகள் அப்படி இப்படி இருக்கிறத உண்மையிலே நல்லா இருக்குது. பார்த்தீங்களா, வேறு லெவல் ஃப்ரெண்ட், சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது உண்மையிலே நடக்கும்போது. மனிதனுக்கு உண்மையிலே வந்து உடற்பயிற்சின்றது முக்கியமானது, மிக அவசியமானது ஒன்று உடற்பயிற்சி. பார்த்தீங்களா? ஆனால் நம்ம நடந்தாலே போதும் உண்மையிலே வந்து உடம்பு நம்மளுக்கு நடந்தாலே நம்மளோட கால் கை உடம்பெல்லாம் முழுதும் லூஸ் ஆயிரும். நல்லா நடக்கணும். அந்த ஒவ்வொரு காலை வச்சு வச்சு பின்னுக்கு இழுத்து இழுத்து விடுது இல்லவா, அதை இன்னும் நம்ம தொங்கலுக்கு இன்னும் கொஞ்சம் இழுத்து விடுறது விட்டோம்னா இன்னும் பெட்டராக இருக்கும். இந்த டக் டக்குன்னு முன்னும் காலை தூக்கி வையாமல் நல்லா ஸ்லோவில் அப்படி அதை காலை வச்சு அப்படி இங்கே பின்னுக்கு பெல்ட்டில் வர விடணும். காலை ஒரு கால் தூக்கி வச்சோம்மா ஒரு பின்னுக்கு இழுத்து இழுத்து அது விடும் விழுந்து இழுத்து இழுத்து விட விடத்தான் நம்மளுக்கு அந்த கண்ட்ரோல் பலிகள் எல்லாம் வந்து ஒருமிக்க வரும். அந்த அப்படி அப்படி பாருங்க, நானும் இப்போ ஓடுறேன். ஆனால் ஓடுறதை விட நடந்து நீளம், அதாவது ஒரு கால் எடுத்து விட்டு முன்னுக்கு விட்ட உடனே இழுத்து கொண்டு பின்னுக்கு விழும் வரைக்கும் நல்லா தொங்கலுக்கு இழு வரைக்கும் இழுந்து இழுத்து நடக்கணும். அப்போ தான் அது வந்து நல்ல நம்மளோட உடம்புக்கு நல்ல ஸ்ட்ராங் ஆகும். பார்த்தீங்களா இப்போ எப்படி ஓடிக்கொண்டிருக்காண்டு, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எனக்கு வந்து புதுசான முறையில் வந்து நடக்க பழகினதுக்கு அப்புறம் இந்த GyM கிளப்புக்கு போனதுக்கு அப்புறம் எல்லாம் எனக்கு எங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு புதுசான சந்தோஷம் உண்மையிலே வந்து.
வேறு லெவல். நீங்களும் இதே மாதிரி ஜிம்முக்கு போங்க, நடங்க, வீடியோ எடுத்து போடுங்க, இதில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட வீடியோவை பார்த்து தான் எங்களுக்கு முயற்சி வந்துச்சுது, எண்ணம் வந்துச்சு, உண்மையில் ஜிம்முக்கு போகணும் போல் இருந்துச்சு. ஜிம்முக்கு போகிறோம், இந்த இடத்துல நாங்களும் ஜிம்மு ஆரம்பித்தாச்சு, இத்தனை மணிக்கு போய் கொண்டிருக்கோம். அல்லது நீங்களும் ஒரு யூடியூபராக இருக்கிறீங்களா, யூடியூப் ஒன்று திறந்து வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து எனக்கு வந்து வீடியோ போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோ உங்களை சந்திக்கும். உங்கள் நண்பன் கண்ணன். நட முடிஞ்சுது. பா.